கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கான இரட்சிப்பின் சத்தம் தானியேல் ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனம். நீ மிகவும் பிரியமானவன், ஆதலால் நீ வேண்டிக் கொள்ள தொடங்கின போதே கட்டளை வெளிப்பட்டது. நான் அதை அறிவிக்க வந்தேன். இப்போதும் சொல்லுகிற வார்த்தையை நீ கவனித்து கேட்டு தரிசனத்தை அறிந்து கொள். எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்றைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிற வார்த்தை, நீங்கள் வேண்டிக் கொள்ள தொடங்கின போதே உங்களுக்காக ஆண்டவர் பதில் கொடுத்து விட்டேன் என்று சொல்லுகிறார். என்ன காரியத்தை குறித்து ஆண்டவருடைய சமூகத்துல நீங்கள் வேண்டிக் கொள்ள தொடங்கினீர்களோ, ஜெபம் பண்ண ஆரம்பித்தீர்களோ, அந்த காரியத்தை நான் உங்களுக்கு செய்துவிட்டேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஏதோ ஒரு காரியத்தை நினைத்து நீங்கள் இயேசு கிறிஸ்துவிடத்துல பிரார்த்தனை செய்திருக்கலாம். ஒருவேளை வியாதி நிமித்தமோ, அல்லது கடன் பிரச்சனை நிமித்தமோ, அல்லது உங்க பிள்ளைகளுடைய வாழ்க்கையில இருக்கிற அந்த பிரச்சனைகளை குறித்தோ, ஏதோ ஒரு காரியத்தை குறித்து நீங்கள் ஆண்டவரிடத்துல வேண்டியிருக்கலாம். ஒருவேளை உங்களுடைய வியாபாரத்தில் இருக்கிற பிரச்சனைகளை குறித்து, உங்களுடைய தேவைகளை குறித்து நீங்க ஆண்டவருடைய சமூகத்துல வேண்டியிருக்கலாம். ஆண்டவர் இன்றைக்கு உங்களுக்கு சொல்லுகிற வார்த்தை, நீங்கள் வேண்டிக் கொள்ள தொடங்கின போதோ கட்டளை வெளிப்பட்டது. நீங்க என்ன ஜெபம் பண்ண ஆரம்பிச்சீங்களோ அப்பவே பரலோகத்திலிருந்து ஆண்டவர் அந்த ஜெபத்திற்கு ஆம் என்றும் ஆமேன் என்றும் சொல்லி அதற்கு பதில் கொடுத்து விட்டார். ஆகையினால நீங்க கலங்க வேண்டாம், திகைக்க வேண்டாம். என்ன காரியத்தை குறித்து நீங்க ஆண்டவரிடத்துல விண்ணப்பம் பண்ணினீர்களோ அந்த காரியத்திற்கு பதில் வந்துவிட்டது என்று கர்த்தர் சொல்லுகிறார். தானியேல் இந்த இடத்துல ஆண்டவருடைய சமூகத்துல ஜெபம் பண்ணுகிறார். ஜெபம் பண்ணின உடனே அவனுக்கு பதில் கிடைத்தது.
தானியேலுக்கு பதில் உண்டானது. அதைத்தான் இந்த இடத்துல ஆண்டவர் சொல்லுகிறார். தானியேலே, நீ வேண்டிக் கொள்ள தொடங்கின போதே கட்டளை வெளிப்பட்டது. நீ ஆரம்பித்த பொழுதே, என்னிடத்துல விண்ணப்பம் பண்ண ஆரம்பித்த பொழுதே உனக்கு நான் பதிலை தந்து விட்டேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இப்படிப்பட்ட பதிலை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் ஆண்டவருக்கு பிரியமாய் நடக்க வேண்டும். அதுதான் ரொம்ப முக்கியம். நம்முடைய ஜெபத்திற்கு உடனே பதில் தருவதற்கு அவர் ஆயத்தமா இருக்கிறார். நம்ம ஜெபத்திற்கு உடனே பதில் வர வேண்டும் என்றால் நாம் அவருக்கு பிரியமான வாழ்க்கை வாழ வேண்டும். இங்கே தானியேலை பார்த்து ஆண்டவர் சொல்றார், நீ மிகவும் பிரியமானவன், நீ மிகவும் பிரியமானவன், எனக்கு மிகவும் பிரியமானவன். ஆகையினாலே நீ வேண்டிக் கொள்ள தொடங்கின உடனே கட்டளை வெளிப்பட்டது. இன்றைக்கு ஆண்டவருக்கு பிரியமாக நாம் நடக்கிற பொழுது ஆண்டவர் நம்முடைய ஜெபத்திற்கு உடனுக்குடன் பதில் தருவார். இந்த இடத்துல தானியேலை பார்த்து ஆண்டவர் சொல்லுவதற்கு காரணம் என்னவென்றால், தானியேல் மூன்று வேளையும் ஜெபிக்கிற ஒரு மனிதர். மூன்று வேளை தானியேல் ஜெபித்தபடினாலே தான் அவனை பார்த்து இந்த வார்த்தை வருகிறது, நீ மிகவும் பிரியமானவன். ஜெபிக்கிறவர்கள் ஆண்டவருக்கு பிரியமானவர்களாக மாறிவிடுகிறார்கள். காலையில ஜெபம், மதியத்துல ஜெபம், இரவுல ஜெபம், எப்பவும் ஆண்டவரோடு கூட பேசுகிற அந்த பழக்கம் தானியேலுக்கு இருந்தது. அதனாலதான் ஆண்டவர் நீ எனக்கு ரொம்ப பிரியமானவன். இன்னைக்கு அந்த பழக்கம் உங்களிடத்துல உண்டா? இல்லை என்றால் அந்த பழக்கத்திற்குள்ளே வாங்க. எப்பொழுதும் ஆண்டவரோடு கூட பேசுகிற அந்த அனுபவத்திற்குள்ளே நீங்க வருவீர்கள் என்றால் உங்க ஜெபம் கேட்கப்படும். நீங்க ஆண்டவருக்கு பிரியமானவர்களாக மாறிவிடுவீர்கள். அதனால ஆண்டவரிடத்துல பேசுங்க, ஆண்டவரிடத்துல பழகுங்க. அப்போ நம்ம பண்ணுகிற எல்லா ஜெபத்திற்கும் உடனுக்குடன் பதில் பரலோகத்திலிருந்து ஆண்டவர் பதில் கொடுத்து கொண்டே இருப்பார். இந்த இடத்துல தானியேலுக்கு பதில் கொடுத்த ஆண்டவர் இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்லுகிறார், உங்க காரியங்களை எல்லாம் நான் வாய்க்க பண்ணுவேன். வேண்டிக் கொள்ள ஆரம்பிக்கிற பொழுதே உங்களுக்கு நான் பதில் கொடுத்து விட்டேன். அந்த பதிலை நீங்க வெளியரங்கமா எதிர்பாருங்க. என்ன காரியத்திற்காக நீங்க ஜெபம் பண்ணீங்களோ அந்த காரியத்திற்கு பதிலை நீங்க எதிர்பாருங்க. கர்த்தர் உங்க வாழ்க்கையில, குடும்பத்துல, உங்க தொழில செய்வேன் என்று ஆண்டவர் வாக்கு பண்ணுகிறார். உங்க பிள்ளைகளுடைய வாழ்க்கையில செய்வேன் என்று ஆண்டவர் வாக்கு பண்ணுகிறார். ஆகையினால சோர்ந்து போகாதுங்க, கலந் தி கலங்காதுங்க, திகைக்காதுங்க. ஆண்டவர் உங்க கூட இருக்கிறார். ஆண்டவருக்கு பிரியமான வாழ்க்கை வாழ ஒப்பு கொடுங்க. வேத வசனத்தின்படி வாழ ஒப்பு கொடுங்க. ஆண்டவரோடு கூட பேசுவதற்கு, ஜெபம் பண்ணுவதற்கு அர்ப்பணிங்க. நீங்க ஜெபம் பண்ண ஆண்டவருக்கு பிரியமானவர்களாக மாறிடுவீங்க. அப்போ கேட்டதெல்லாம் ஆண்டவர் தருவார். நம்ம அர்ப்பணிக்கலாமா? பரலோக தகப்பனே, இந்த நாள்ல கூட எங்களுக்கு கொடுத்த வார்த்தைக்காக நன்றி. நாங்கள் வேண்டிக் கொள்ள ஆரம்பிக்கிற பொழுதோ எங்க ஜெபத்தை நீங்க கேட்டுட்டீங்க. நன்றி அப்பா. அந்த நாள்ல என்னோடு கூட இணைந்து ஜெபிக்கிற ஒவ்வொருவரையும் பார்த்து நீங்க சொல்லணும், எனக்கு பிரியமான மகன், எனக்கு பிரியமான மகள்னு சொல்லணும். அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழ எங்களை அர்ப்பணிக்கிறோம். ஆண்டவர் என்னோடு கூட இணைந்து ஜெபிக்கிற ஒவ்வொருடைய ஜெபத்தையும் கேட்டு நீங்க அற்புதம் செய்யுங்க. வெளியரங்கமான அற்புதம் இயேசுவின் நாமத்தில் நடக்கட்டும் என்று ஜெபிக்கிறேன். நீங்க அப்படி செய்கிறதற்காக நன்றி, செய்து விட்டதற்காக ஸ்தோத்திரம். துதி கன மகிமை எல்லாம் உமக்கு ஒருவருக்கு மாத்திரம் செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.